Hi, hello, welcome to Agricultural Vlogs. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மழை, அதாவது rain, அதோடைய நன்மைகள் என்ன, அது விவசாயத்திற்கு எப்படியெல்லாம் உதவியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபெங்கல் புயல் ஒரு சைடு கோரத்தாண்டவம் ஆடி பல சேதங்களை ஏற்படுத்தினாலும், பல விவசாய நிலங்களை அது அழிச்சிருந்தா கூட மழையோட பயன் விவசாயத்திற்கு பெரிதளவில் தேவையாக இருக்குது. சரி, உங்களில் எத்தனை பேருக்கு மழை ரொம்ப பிடிக்கும்? மழையில் நடந்த பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் என்ன, மழையால் நிகழ்ந்த ஒஸ்ட்டு மெமரிஸ் என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வழிப்பாதைக்கு இருபுறமும் வயல் நிலங்கள் மட்டுமே இருக்கிறதுனாலையும் பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாக இருக்கிறதுனாலையும் இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி, டாபிக் உள்ள போகலாமா? மழைநீர் விவசாயத்திற்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மனித வாழ்வில் மழை நீர்னால என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இயற்கை கொடுத்த மிகப்பெரிய கொடைகளில் மழை நீரும் ஒன்று. இது புதுப்பிக்கத்தக்க வளம் மட்டும் இல்லாமல் பல ஆரோக்கியமான நன்மைகள் இந்த மழையில இருக்குது. இது செரிமான சக்தியை அதிகப்படுத்துது. வீக்கம், மூட்டு வலி, அது மாதிரி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இயற்கை தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோயை தடுக்குது. முக்கியமாக பெண்கள் விருப்பப்படுற சரும பொலிவுக்கும் ஆரோக்கியமான சருமத்தை ஆதரிக்கிறதுக்கும் பெரிதளவில் உதவியாக இருக்குது. அதனால் இனிமே மழை வந்தால் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, மழைநீர் விவசாயத்திற்கு எப்படி உதவுது அப்படின்னா, பனிப்பயிர்களை தவிர அனைத்து பயிர்களுக்கும் மழைநீர் ரொம்ப அவசியம். மற்ற நீர் ஆதாரத்தை போல மழை நீரில் உப்புக்கள், தாதுக்கள் மற்றும் ரசாயனங்கள் போன்ற எந்த விஷயமே இல்லை. மற்றும் மழை நீரில் அமிலத்தன்மை பிஹெச் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால தாவரங்கள் வளருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மழைப்பொழிவின் போது தாவரங்களில் உள்ள தூசிகள், பூச்சிகள் நீக்கப்படுது. தரிசு நிலங்களுக்கு உயிர் கொடுக்குது. தரிசு நிலங்கள்னா பயிர் பண்ணாத இடம், அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எம்டி கிரவுண்ட் இருக்கும் இல்லையா, அது மாதிரி. சுற்றுச்சூழலை தக்க வைக்கிது. முக்கியமாக சொல்லப்போனால் காற்றை சுத்தப்படுத்துது. வானம் பார்த்த விவசாயிகளோட கண்ணீரை துடைக்குது. அவர்கள் வானத்தை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க, மழையை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட விவசாயிகளோட கண்ணீரை துடைக்குது. ஒரு புறம் அதிக மழை பொழிவினால விவசாயிகள் கண்ணீர் விட்டாலும், இன்னொரு புறம் மழை விவசாயிகளோட கண்ணீரை துடைக்குது. இப்போ சொல்லுங்க, மழை நல்லதா கெட்டதா? கடைசியாக நான் சொல்கிறது என்னன்னா, இயற்கையை யாராலுமே மாற்றவே முடியாது. அதனால் இயற்கையோடு ஒத்து வாழ்கிறது தான் நல்லது. நல்ல இயற்கை காலநிலைகள் கிடைத்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கங்க.
அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.